பாக்கிற்கு விழுந்த அதே மிதி வங்கதேசத்திற்கு. வெட வெடத்து போன வங்கதேசம், அடுத்தடுத்து இரு சம்பவம். சமீபத்தில் வங்கதேசத்தில் முஸ்லிம் மதத்திற்கு எதிராக அவர்களின் இறை தூதர் என்று போற்றப்படும் நபி அவர்களை அவதூறாக பேசி வெறுப்பு கருத்துக்கள் பரப்பியதாக இந்து இளைஞர் ஒருவரை முஸ்லிம் கும்பல் ஒன்று அடித்தே கொன்று சாலையில் தீயிட்டு எரித்தனர். இந்த வழக்கில் கொல்லப்பட்ட இந்து இளைஞர் மத வெறுப்பை பரப்பியதற்கு நேரடி ஆதாரங்கள் ஏதுமில்லை என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் india வங்கதேசம் இரு நாடுகளுக்கும் இடையே பதட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. இந்தியாவின் மைய பகுதிக்கும் வடகிழக்கு இந்தியாவுக்கும் நடுவே அமைந்திருக்கக்கூடிய நாடுதான் Bangladesh. Bangladesh அப்படின்னு சொல்லி ஒரு நாடு உருவானதற்கு காரணமே நம்ம india தான். இதற்கிடையே வங்கதேச தேசிய மக்கள் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கும் ஹஸ்னாத் அப்துல்லா தான் இந்தியாவை சீண்டியுள்ளார். வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஷாஹித் மினார் பொதுக்கூட்டத்தில் ஹஸ்னாத் அப்துல்லா பேசுகையில், இந்தியாவின் எதிரிகளுக்கு தங்கள் நாட்டில் புகலிடம் அளிப்போம், இந்தியாவை பிரிக்க நினைக்கும் பிரிவினைவாதிகள் மற்றும் இந்திய எதிர்ப்பு கொண்ட சக்திகளுக்கு நாங்கள் ஆதரவு அளித்து தங்க வைப்போம், இந்தியாவின் 7 சகோதரி மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரிப்போம் என்று வாய்ச்சவடால் விட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர் போராட்டத்தை வழிநடத்திய ஷெரீப் உஸ்மான் ஹாதி பெரு வங்கதேசம் என்ற வரைபடத்தை வெளியிட்டான். அவன் வெளியிட்ட வரைபடத்தில் இந்தியாவின் 7 மாநிலங்கள் வங்கதேசத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பது போல் இருந்தது. இது இந்தியாவில் பெரும் பூகம்பத்தை கிளப்பியது. இதற்கிடையில் வங்கதேசத்தில் அடுத்த வருடம் வரப்போகும் தேர்தலில் போட்டியிடும் மாணவர் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி டாக்காவில் தனது பிரச்சாரத்தை துவங்கினார். அப்போது அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த நபர்கள் ஹாடியை துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். இதில் தலையில் குண்டு காயமடைந்த ஹாடி டிசம்பர் 18ஆம் தேதி மரணமடைந்தான். இதையடுத்து வங்கதேசத்தின் பல்வேறு இடங்களில் மாணவ இயக்கத்தினர் வன்முறையில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் டாக்காவில் உள்ள புரோதம் ஆலோ மற்றும் தி டெய்லி ஸ்டார் ஆகிய முன்னணி பத்திரிகை அலுவலகங்களை அடித்து நொறுக்கி தீ வைத்தனர். இதில் இந்திய இளைஞரை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கி சாலையில் தீயிட்டு எரித்து கொடூரமாக கொன்ற நிலையில் இன்னொரு மாணவர் தலையில் சுடப்பட்டுள்ளார். மாணவர் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாடி சுட்டுக் கொல்லப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. தேசியவாத காங்கிரஸ் தொழிலாளர் அமைப்பின் மைய தலைவரான 42 வயதான முகமது மொடலப் சிக்தர் சுடப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கி சூடு மீண்டும் வங்கதேசத்தில் போராட்டங்களை தூண்டியிருப்பதுடன் சட்டம் ஒழுங்கு குறித்த கவலைகளையும் அதிகரித்துள்ளது. முகமது மொடலப் சிக்தர் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் பேசி வந்தது குறிப்பிடத்தக்கது. இதே நிலை நீடித்தால் வங்கதேசம் மொத்தமாக சீரழிந்து சின்னா பின்னமாகும் எனவும் இன்னொரு பாகிஸ்தானாக உருவெடுக்கும் எனவும் உலக நாடுகள் எச்சரித்துள்ளது. india அதன் எல்லைகளில் இராணுவத்தை குவித்துள்ளது.